Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழனுக்கு ஒண்ணுமே புரியாம ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அப்ப இதை நோட் பண்ணியிருந்த பல்லவன் என்னென்ன நடக்குதுங்கன்றாங்க. அதுதான்டா எனக்கும் புரியலன்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே உன்னுடைய நல்ல விஷயம் தானே காரணம்னு சொல்லிட்டு இப்ப வந்து பல்லவன் சொல்றாங்க. டேய் என்னடா சொல்ற, இங்க பாருன்னு எனக்கெல்லாம் நீ அட்வைஸ் பண்ணுவ, இப்ப உனக்கே புரியலையான்னு சொல்லி கேக்குறாங்க. புரியாதனால தானடா கேக்குறேன், என்னடா நடக்குதுங்கன்றாங்க. அன்னைக்கு உங்க மேல காதல் வந்துருச்சு. ஏய் நிஜமாடா சொல்றேன், அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லடா, இங்க பாரு நீ நம்ப மாட்டேன்றதுக்காக நடந்த விஷயத்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப வந்து சோழன் சந்தா பேசிட்டு இருக்கிறதும் அதை பார்த்து நிலா கோவப்பட்டு சந்தாவை அனுப்பிட்டு சோழன் கிட்ட சண்டை போடுற விஷயம் எல்லாமே வந்து காட்டுறாங்க. உடனே இதை பாண்டி பார்த்துட்டு இங்க பாருடா, நீ பாட்டுக்கு ஓவர்டேக் ஆயிட்டு உடனே போயிட்டு நீங்க என்ன லவ் பண்றீங்களா நல்லா கேட்டு தொலைச்சிடாத. இங்க பாரு, நிலா வந்து யாரோ ஒரு பொண்ணு கிட்ட நீ பேசினா கூட பொசசிவ் ஆகுறாங்கன்னா அதை இன்னும் அதிகமாக்கணும், அப்பதான் வந்து உன் மேல இருக்க காதல் அவங்களுக்கு வெளியே வரும், அவங்களாவே ப்ரப்போஸ் பண்ணணும், அந்த மாதிரி நீ பண்ணணும். அதை விட்டுட்டு எப்ப பாரு அவங்க கிட்ட வளைஞ்சிட்டே இருந்தா உன்னை அவங்க கண்டுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பாண்டி அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதை கேட்டு நீ சொல்லிட்டு இல்ல, இனி பாரு என்னுடைய பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லி சோழன் வந்து நினைக்கிறாங்க. சோழன் அப்படி என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.